Praise Lord, brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் இந்த வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் இந்த வார்த்தை, பொய் சொல்ல ஒரு மனிதன் அல்ல. யாரு? பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல. மனமாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா? எண்ணாகமம் புஸ்தகம் 23வது அதிகாரம் 19வது வசனம். அன்பு தேவ பிள்ளைகளே, உள்ளதை உள்ளதென்று கூறாமல் இருப்பதுதான் பொய். பொய்யை உண்மையை போல பேசி தன் காரியங்களை சாதிப்பவர்களும் உண்டு. பொய் மூலமாக வரும் ஆசீர்வாதங்கள் என்றுமே நிலை பெறாது. தேவ பிள்ளையே, தேவ பிள்ளையே, பொய்யான சொற்கள் அநேகருடைய மனதை உடைக்கும். மனம் அடிக்கடி மனிதனுக்கு மனுஷர்களுக்கும் மாறும். ஒரு சம்பவம் உண்டு. பச்சோந்தி சொன்னதாம், நானே அடிக்கடி மாறுகிறவன். எப்படி பச்சோந்தி என்ன சொல்லிச்சு? நானே அடிக்கடி மாறுகிறவன், ஆனால் என்னை விட மனிதன் அதிகமாக மாறுகிறான், நான் மாறுவதில் தோற்று விட்டேன் என்றதாம். ஹல்லேலூயா. தேவப்பிள்ளை, மனுஷன் எப்படிப்பட்ட பச்சோந்தி இருக்காலும் மோசமானவன்னு அது சொல்லுது. ஒரு சம்பவத்தை தான் சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை. தேவப்பிள்ளை, மனிதனின் மனம் பணம் இருந்தால் ஒரு மனம் இருக்கும், வசதி இருந்தால் ஒரு மனம் இருக்கும். சிலர் தாழ்ந்த நிலையில் இருக்கும்போது மனம் நேர்மையானதாக இருக்கும். உயர்வு அடையும் போது மனம் மாறுபாடு அடையும். உண்மையை பேசுவது போலவே பொய்யை அதிகமாக பேசுவார்கள். கொடுத்த வாக்கை நிறைவேற்றவே மாட்டார்கள். ஏமாற்றுதலின் ஆவி அவர்களிடத்தில் இருக்கும். தேவப்பிள்ளை, நேர்மையாய் இருப்பவர்களுக்கு விரோதமாக எப்பொழுதுமே போராடுவார்கள். எந்த ஒரு காரியத்தை, வேலையை, வியாபாரத்தை, தொழிலை எடுத்து செய்தாலும் ஒரு குழப்பத்தோடையே முடிப்பார்கள். தேவப்பிள்ளை, ஆண்டவர் பொய் சொல்ல மாட்டார். நீங்கள் மனம் மாறாதவர்களாக இருக்கும்போது ஆண்டவர் உங்களுக்கு சொன்னதை 100க்கு 100 செய்வார். அதுபோல உங்கள் காரியத்தில் மனிதன் மனமாறி, மனிதனோ மனுஷியோ மனமாறி இருக்கலாம். மனிதர்களின் மனம் உங்களை அற்பமாக எண்ணலாம். கவலைப்படாதீங்க தேவப்பிள்ளையே. ஆண்டவர் உங்களுக்கு சொன்னதை, ஹல்லேலூயா, ஆண்டவர் சொன்னதை பிடித்துக் கொள்ளுங்க, 100க்கு 100 நிறைவேற்றுவார். மனிதர்களைப் போல மனுஷிகளைப் போல வாக்கு மாறுகிறவர் அல்ல நம் தேவன். ஹல்லேலூயா. சூழ்நிலைகள், எந்த சூழ்நிலைகள், எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் மாறினாலும் ஆண்டவரின் வாக்கில் உண்மை உண்டு, நேர்மை உண்டு. ஹல்லேலூயா. தேவப்பிள்ளை, நீங்க சந்தேகப்படாமல் ஆண்டவரை 100க்கு 100 நம்பலாம். தேவப்பிள்ளை, அவர் உங்களை வழி நடத்துவார். நம்ம ஹல்லேலூயா என்ன செய்வாரு? நல்ல பாதையில வழி நடத்துவார். தேவப்பிள்ளை, நமக்கானது என்று இந்த உலகத்துல படைக்கப்பட்டிருந்தா அது நம்மை விட்டு சிறிது காலம் தள்ளி போகுமே தவிர கிடைக்காமல் ஒரு நாளும் போகாது. ஹல்லேலூயா. தேவப்பிள்ளை, அதற்காக பொய் சொல்லாதீங்க. எதையாச்சும் செஞ்சு பொய் சொல்லி சாதிக்கணும்னு மட்டும் நினைக்கிறாதீங்க. ஹல்லேலூயா. ஒரு நாளும் பொய் சொல்லாதீங்க தேவப்பிள்ளை. ஆண்டவர் உங்கள் காரியங்களை 100க்கு 100 நிறைவேற்றுவார். மனுஷனும் மனுஷி அல்ல, ஆண்டவர் உங்களை காரியங்களை 100க்கு 100 நிறைவேற்றுவார். இனி நம்முடைய காரியங்களை எல்லாம் சரி செய்து நம்ம காரியங்களை சாதிக்க வைத்து ஆசீர்வதிக்கிற பரிசுத்த தேவனத்தை ஜெபிப்போமா? ஜெபம்.
நாங்கள் பொய் சொல்லாமல் வாக்கு கொடுத்தால் வாக்கு மாறாமல் இருக்க வேண்டும் என்று விரும்பும் எங்கள் அன்பு ஆண்டவரே ஏசப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஏசப்பா, இந்த நிலையிலும் ஆண்டவரே, இந்த நேரம் ஏசப்பா, நான் அறிந்தும் அறியாமலும் சொன்ன பொய்களை ஒரு விசை மன்னிங்க ஆண்டவரே. என் வாயினால் பொய் பேசாதபடி என் நாவுகளை காத்து கொள்ளுங்க ஆண்டவரே. பொய் என்னை அழித்து விடும், அதற்கு என்னை காத்து கொள்ளுங்க ஆண்டவரே. ஏசப்பா, நான் ஆண்டவரே, நான் என் வேலையில், என் வியாபாரத்தில், என் குடும்ப வாழ்க்கையில், என் ஊழியத்தில் எல்லாவற்றிலும் ஆண்டவரே உண்மையாக இருந்து நீர் எனக்கு சொன்னதை பெற்றுக்கொள்ள என்னை நடத்துங்க ஆண்டவரே. நிச்சயம் எனக்கு நீர் சொன்னதை நிறைவேற்ற போகிறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே என்று இந்த நேரம் அந்த செய்தியை கேட்டு ஜெபிக்கும் இவர்களையும் இவர்கள் குடும்பங்களையும் பொய் சொல்லாதவர்களாக, வாக்கு கொடுத்தால் வாக்கு மாறாதவர்களாக, நிறைவேற்றுகிறவர்களாக, உமக்கு பயந்து உண்மை உள்ளவர்களாக வாழ, பரிசுத்தமாக வாழ ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக வாழ உதவி செய்வீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.